அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் இரண்டாவது வாரம் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக மார்ச் எட்டாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் பல அதிரடியான மாற்றங்களை மிகவும் சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் வலம் வருகின்றன. ஏனென்றால் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அதீத பலத்துடன் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. குரு ஐந்தில் இருப்பது ஐயமின்றி பல பணிகளை மகர ராசிக்காரர்கள் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. இந்த நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் மிக அற்புதமாக நிறைவேற்றி கொடுக்க போகிறாருங்க. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான மாறுதல்கள் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த சூழலில் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான தருணத்தையும் உறுதியாக இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல், நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம் என பல்வேறு வகையான நல்ல விஷயங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நினைத்த காரியங்களை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் பெரும்பாலும் வலம் வருகின்றன. குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவுல சாதகமான ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொண்டால் குடும்ப வருமானம் உயரும். மகர ராசிக்காரர்கள் நினைத்தபடியே பல காரியங்களை தடையில்லாமல் செய்து முடித்து மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோகம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் பாதசனியாக அமர்ந்திருக்கிறார். இன்னும் சில வாரங்களில் திருக்கணிதத்தின்படி மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் இருந்தே சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சனியுடன் இணைந்து மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க சனியின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியன். எனவே சனி மற்றும் சூரியன் இணைந்து இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி வரும். மேல் அதிகாரிகளின் ஆதரவும் உற்சாகம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளும் திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் உண்டு. தைரியஸ்தானத்தில் இந்த வாரத்திற்கு பிறகு சூரியன் நுழைவதால் விருப்பப்படியே பல பணிகளை திறமையாகவும் செமையாகவும் செய்து முடித்து அதன் பலனை முழுமையாக சந்திப்பதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவில் சங்கடம் என்று நினைத்த விஷயங்களை கூட மிகவும் சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் சாதகமானதாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய புதிய முயற்சிக்கு நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைப்பதோடு பாராட்டு பெயர் புகழ் உறுதியாகவே கிடைக்கும். விரும்பியபடியே சலுகைகள் தடைதாமதமின்றி உங்களை வந்து சேர்வதற்கான நல்ல யோகமும் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகி அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான நல்ல ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. சக பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவரின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொழில்துறை வியாபாரத்துறையில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக இந்த வாரத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. ஏழரை சனியின் இறுதி தருவாயில் இருக்கும் போது குரு உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் உறுதியாகவே புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நினைப்பதை காட்டிலும் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க சுக்கிரன். அவர் வக்ரகதியில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மிக வலுவாக ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் ஒன்பதாம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்பி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். ஏற்கனவே ராகு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார். இப்படி மூன்று கிரக நிலைகள் மொத்தமாக மூன்றாம் இடத்தில் இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்லாது குடும்பஸ்தானத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே பல்வேறு வகையான சுப காரியங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் கைகூடுவதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். வித்யாகாரகரான புதன் இயற்கை சுபகிரகமாக இருப்பதால் அவர் தைரியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பி குடும்பஸ்தானத்தை நோக்கி நகர்வது நல்லது. மாணவர்களின் கல்வியில் நினைப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக அமையும். உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிக்க முடியும். நினைவாற்றல் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வில் வெற்றி நிறைவாக கிடைக்குங்க. மனம் தீவிரமாக பாடத்தில் கவனம் செலுத்துவதால் நினைப்பதை காட்டிலும் கல்வியில் நல்ல வளர்ச்சி நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு தைரியஸ்தானத்திலும் கேது சுகஸ்தானத்திலும் அமர்ந்திருப்பதால் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பால் சுகஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் சிறப்பாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் உச்சம் பெற்று வலம் வருவதால் புதிய வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் சாதகமாக கைகூடும். தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் புதிய சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். குறிப்பாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் மகர ராசிக்காரர்களின் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான சூழலையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவதால் அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக இந்த தருணத்தில் கிடைக்கும். மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிக்க முடியும். இந்த வேளையில் செவ்வாய் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் யோகஸ்தானத்தில் இருப்பதால் கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் நிச்சயமாக கிடைக்கும். உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பழைய கடன்களை அடைப்பதோடு விவசாயம் சார்ந்த பணிகளில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் சிறப்பாக பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திரன் இந்த வேளையில் ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு பல காரியங்களை தடையில்லாமல் விலக்கி விடுகிறது. ஆனால் அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் உறுதியாக நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள வருகின்ற பதினோராம் தேதி பிரதோஷ தினம். அன்றைய தினத்தில் அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே தடை தாமதமின்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு.